நண்பர்கள் அனைவருக்கும் சிஎஸ்கேவின் அன்பு வணக்கம். கிறிஸ்மஸ் New Year Bumper lottery B R நூற்று ஏழு தற்போது கேரள அரசு அறிமுகம் செய்துள்ளது. இந்த சிறப்பு பம்பர் டிக்கெட் ஒன்று நானூறு ரூபாய் மட்டும். முதல் பரிசாக இருபது கோடி ரூபாய் என்ற மிகப்பெரிய பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது பரிசு ஒன்று கோடி ரூபாய் மற்றும் மூன்றாவது பரிசு பத்து லட்சம் ரூபாய் என பல்வேறு நிலைகளில் பெரிய பரிசுகள் உள்ளது. மொத்தமாக தொன்னூற்று மூன்று ரூபாய் கோடிக்கும் மேல் பரிசுத் தொகை வழங்கப்பட உள்ளதாக லாட்டரி துறை தெரிவித்துள்ளது. இந்த டிக்கெட்டுகள் பத்து தொடர்களில் X A, X B, X C, X D, X C, X G, X H, X J, X K, X L என வெளியிடப்படுகின்றன. இதன் டிரா ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று திருவனந்தபுரத்தில் உள்ள கோர்கி பவனில் மதியம் இரண்டு மணிக்கு நடைபெறும். நண்பர்கள், மேலும் இது பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் சிஎஸ்கே.